திருப்பாற்கடல் நூற்றி ஏழாவது திவ்ய தேசம். கடல் மகள் நாச்சியார் பூமாதேவி தாயார் சமேத பாற்கடல் வண்ணன் என்கிற க்ஷீராப்திநாதன் பெருமாளே நமக. நில உலகில் நாம் காண முடியாத பெருமாள் இந்த க்ஷீராப்திநாதர். இவர் திருப்பாற்கடலில் இருக்கிறாருங்க. இந்த திருப்பாற்கடல் என்பது நூற்றி எட்டு வைணவ திருத்தலத்தில் ஒன்றாக கருதப்படுது. பத்து ஆழ்வார்களால் பாடல் பெற்ற இந்த தலம் பூமியில் இல்லாத தலமாக இருக்குங்க. நம்மளுடைய தொன்மவியல் பாற்கடல் என்பது அப்படிங்கிறது என்ன அப்படின்னா திருமாலினுடைய இருப்பிடமாக கூறப்படுகிறதுங்க. இந்த பாற்கடலில் ஆதிசேஷன் என்ற பாம்பு படுக்கையில் திருமால் வந்து படுத்து கொண்டிருக்கிறதாக நம்மளுடைய திருமறைகள் எல்லாம் வந்து சொல்லுதுங்க. இங்கே இருக்கக்கூடிய பாற்கடல் வண்ணனான நம்மளுடைய க்ஷீராப்திநாதர் வந்து அஷ்டாங்க விமானத்தில் அமிர்த தீர்த்தம், அதாவது நம்முடைய திருப்பாற்கடலில் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை நம்ம யாருமே வந்து பார்த்ததில்லை. இந்த ஸ்தூல சரீரத்தோட அங்கே நம்ம செல்ல முடியாதுங்க. நூற்றி ஆறு திவ்ய தேசங்களை சேவித்த பின்னாடி இறைவன் வந்து திருவடி புக செல்லக்கூடிய நம்ம ஒவ்வொரு பக்தரையும் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அவரே திருப்பாற்கடலுக்கு நேரில் அழைத்து சென்று சேவை சாதிக்கிறதாக ஒரு ஐதீகம் இருக்குதுங்க. இதுக்கு வந்து வெள்ளைய தீவு அப்படின்னு ஒரு பெயரும் இருக்குங்க. இந்த க்ஷீராப்தி என்னும் இந்த பாற்கடல்ல பக்தர்களின் தரிசனத்துக்காக தன்னை வியூகப்படுத்தி, அதாவது பல பிரிவாக பிரித்து வியூக வாசுதேவன் என்ற திருநாமத்தோடு யோக நித்ரையில தம்மை வந்து சங்கர்ஷணன், பிரத்யுப்னன், அனிருத்தன் என்னும் மூன்று உருவங்களாக பிரித்து ஆதிசேஷனுடைய படுக்கையில நிலமகளும் திருமகளும் திருவடி வருட பள்ளிகொண்ட நிலையில திருப்பாற்கடல்ல பெருமாள் இருக்கிறதாக ஐதீகம்ங்க. கிழக்கு பக்கம் சிரிப்புடன் கூடிய வாசுதேவனாகவும், தெற்கு நோக்கி சிங்கமுகமாகவும் அதாவது சங்கர்ஷனாகவும், வடக்கு பக்கம் பிரத்யும்னாகவும், மேற்கு பக்கம் அனிருத்தனாகவும் பெருமாள் திகழ்றாரு அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க. பக்தர்களின் அபயக்குரல், அதாவது குறிப்பாக தேவர்களினுடைய அபயக்குரல் கேட்டு பகவான் வந்து அபயம் அளிப்பது இந்த இடத்துல தான். அதனால இவ்வுலகுக்கு கூப்பாடு கேட்கும் உலகு என்று பெயர். பெருமாள் இருக்கக்கூடிய பரமபதத்துக்கு தேவர்களும் கூட செல்ல முடியாதுங்களாம். அது வந்து சித்திப்பது நித்திய சூரிகள் எனப்படும் முக்தர்களுக்கு மட்டும்தான் அது வந்து மேலே போக முடியுங்களாம். எனவே தான் தேவர்கள் வந்து தங்களுக்கு பிரச்சனை வரும்போதெல்லாம் அந்த பிரச்சனைகளோட பெருமாள் கிட்ட திருப்பாற்கடல் கரை அருகில நின்று கொண்டு எம்பெருமானை பள்ளி எழுப்பி தங்களுடைய முறையீட்டையெல்லாம் தெரிவிப்பது வழக்கமாக இருக்குதுங்களாம். பிரளய காலம் வரை தான் திருப்பாற்கடலில் அவர் வாசம் செய்வாருங்களாம். பிரளய காலம் முடிந்ததும் மீண்டும் வந்து அவர் பரமபதத்துக்கு போயிடுவாங்களாம். எனவே பிரளய காலத்தில் திவ்ய தேசங்கள் மீண்டும் அவருள் ஐக்கியமாகி விடுகின்றன. திவ்ய தேசங்களுக்கு தொடக்க திவ்ய தேசமாகவும் இதனை வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சங்கர்ஷணன், அனிருத்தன், பிரத்யும்னன் என்னும் மூன்று உருவங்களும் பிரளய காலத்தில் வியூக வாசுதேவரோடு ஐக்கியமாகி விடுதுங்களாம். என்ன இந்த தலத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா இங்கு தான் பிரம்மதேவர் வந்து படைக்கப்பட்டார்.
இது ஒன்றே இதனுடைய தனி சிறப்பாக அமையுதுங்க. ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் பஞ்ச வியூகங்கள், அதாவது திருமால் தனது ஐந்து நிலைகளில் தோன்றுதல் இங்குதான் ஆரம்பம் ஆகுதுங்களா. திருப்பாற்கடலுக்கு க்ஷீராப்தி நாதனாக வந்துற்றது முதல் வாசுதேவன், அனிருத்தன், பிரத்யும்னன், சங்கர்ஷணன் என்றும் நான்கு வியூகங்களாக பிரிந்த நிலையிலும் சேர்ந்து பஞ்ச வியூகங்கள் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வியூக மூர்த்திகளுக்கு சில திவ்ய தேசங்களுக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸ்ராப்திநாதன் என்னும் பாற்கடல் வண்ணன், இது வந்து நம்மளுடைய திருக்கோட்டியூரில் உலக மெல்லணையனாக ஸ்ரீதேவி பூமி தேவியுடன் எழுந்தருளி இருக்கிறாருங்க. வாசுதேவன் திருநறையூரில் திருமகளை மணம் புரிந்த திருக்கோலத்தோட காட்சி புரிகிறாருங்க. அனிருத்தன் திரு அன்பில் அழகிய வள்ளி நாச்சியாருடன் அருள்றாருங்க. பிரத்யும்னன் வே திருவெள்ளறை இதில் வந்து இங்கு ஸ்ரீதேவி மனித உறவுல நின்று கைங்கரியம் பெருமாளுக்கு செஞ்சிருக்காங்க. சங்கர்ஷ்ணனன் உறையூர்ல கமலவல்லி என்ற பெயர்ல சோழனுடைய மகளாக வளர்ந்து திருமகளை மணத்தல், அதாவது பாற்கடல்ல முதல் நிலையில தேவிமாரோடு இங்கு எழுந்தருள்றாருங்க. இதர வியூகங்களுக்கு பிராட்டிகள் திவ்ய தேசங்களில் நான்கு நிலைகளில் நின்ற பெருமாளை சேர்ந்து எழுந்தருளிருக்கிறதாக ஒரு ஐதீகமாக இருக்குங்க. இங்கு இறைவன் பாற்கடல் வண்ணனாக பாம்பனை மேல் தெற்கு நோக்கிய சயன கோலத்தில் காட்சியளிக்கிறாருங்களாம். இறைவி கடல்மகள் நாச்சியார், பூமாதேவி நாச்சியார். ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி அமிர்த தீர்த்தம் வந்து இங்கே தீர்த்தமாக இருக்குதுங்க. நில உலக இல்லாத இந்த திருப்பாற்கடல் மொத்தம் ஐம்பத்தி ஓரு பாக்களால் திருமங்கையாழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், பேயாழ்வார் முதலிய பத்து ஆழ்வார்களும் வந்து பாடியிருக்காங்க. இந்த பாற்கடலை கடையிறதை பற்றி நம்ம இப்போ பார்ப்போங்க. நம்மளுடைய தொன்மவியலில் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாற்கடல் கடைதல் ஒரு பெரிய நிகழ்ச்சியாகவே சொல்கிறாங்க. அமுதத்திற்காக வேண்டி பாற்கடலை கடைய தேவர்களும் தேவர்களின் அரசனான இந்திரனும் முடிவு செஞ்சாங்க. அதற்காக மந்திரமலையை மத்தாகவும் சிவபெருமானின் கழுத்தில் நாகாபரணமாக இருக்கக்கூடிய வாசுகி பாம்பினை வந்து கயிறாகவும் கொண்டு கடைய முடிவெடுத்தாங்க. அதற்கு தேவர்கள் மட்டும் போதாது அப்படின்னு சொல்லிட்டு அசுரர்களையும் சம பங்கு, அதில் என்ன கிடைக்குதோ அதில் சம பங்கு தருவதாக கூறி அவர்களையும் அழைக்கிறாங்க. வாசுகி பாம்பின் ஒரு புறம் தேவர்களும் மறுபுறம் வந்து அரக்கர்களும் இணைந்து பாற்கடலை கடைய தொடங்கினாங்க. மந்திரமலையானது வந்து பாற்கடலில் மூழ்க தொடங்கிச்சுங்க. எனவே திருமால் கிட்ட சொல்கிறாங்க, இது போல் ம மந்திரமலை உள்ளே போகுதுன்னு. உடனே திருமால் என்ன பண்ணுறாருன்னா ஆமையா அவதாரம் எடுத்து அந்த மந்திரமலையை தாங்கி பிடிக்கிறாருங்க. தேவர்களும் அசுரர்களும் மீண்டும் பாற்கடலையை கிளம்ப ஆர கடைய ஆரம்பித்தாங்க. நீண்ட நேரம் கடைஞ்சதுனால வாசுகி வந்து அதனுடைய வலி தாங்காமல் அதில் இருக்கக்கூடிய விஷத்தை, ஆழகால விஷத்தை வந்து கக்கிடுச்சுங்களாம். அந்த விஷத்தினால் உலகில் உள்ள உயிர்கள் அனைத்தும் தேவர்களும் அசு அரக்கர்களும் இன்ன பிற தேவகணங்களும் அழிய நேரிடும் அப்படிங்கிறதுனால சிவபெருமான் என்ன பண்ணார், உலக மக்களை ஜீவராசிகள் எல்லாத்தையும் காக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவரே அதை வந்து பருகிறதுக்காக பருகிட்டார். உடனே அந்த ஆழகால விஷத்தை வந்து உள்ளே இறங்குறதுக்கு முன்னாடியே பார்வதி தேவி அவருடைய வந்து கழுத்தை வந்து பிடிச்சிட்டாங்களாம். அதனால் சிவபெருமானுடைய கண்டத்திலேயே விஷம் தங்கி திரு நீலகண்டனாக அவர் வந்து உருமாறார். அதன் பின்னு மீண்டும் மறுபடியும் என்ன பண்ணுறாங்கன்னா அரக்கர்களும் தேவர்களும் பாற்கடலை கடைஞ்சாங்க. அதில் மகாலட்சுமி, அமிர்த கலசம், காமதேனு, தன்வந்திரி பெருமாள் இவங்க எல்லாமே வந்து நம்மளுடைய பாற்கடலை கடையும் போது வந்தாங்க. அதனால் பெருமாள் வந்து பாற்கடலில் தான் பள்ளி கொண்டிருக்கிறாரு அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைங்க. நம்ம வந்து இந்த பெருமாளுக்கான பாசுரங்களை ஆழ்வார்கள் என்னென்ன பாடியிருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். ஐம்பத்தி ஓரு பாசுரங்கள் வந்து நம்மளுடைய திருப்பாற்கடலில் இருக்கக்கூடிய நம்ம பெருமாளுக்காக பாடப்பட்டிருக்காங்கங்க. இதில் பெரியாழ்வார் அருளிய பெரியாழ்வார் திருமொழி பாசுரம் நானூற்றி இருபத்தி ஏழு நான்காம் பத்து பத்தாம் திருமொழியில் இருக்கக்கூடிய பாசுரத்தை நம்ம பார்ப்போம். பை அரவின் அணை பாற்கடலுள் பள்ளி கொள்கின்ற பரமமூர்த்தி உய்ய உலகு படைக்க வேண்டி உந்தியில் தோற்றினாய் நான்முகனை வைய மனிசரை பொய் என்று எண்ணி காலனையும் உடனே படைத்தாய் ஐய இனி என்னை காக்க வேண்டும் அரங்கத்து அரவணை பள்ளியானே என்கிறார் பெரியாழ்வார். பாசுரத்தின் பொருள்: திருப்பாற்கடலிலே ஆதிசேடன் மீது படுத்து யோக நித்திரை செய்யும் தலைவனே, உலகத்து உயிர்கள் உடம்பையும் கரணங்களையும் பெற்று பிழைக்கும்படி அவற்றை படைப்பதற்கு உன் திருநாபி தாமரையில் பிரம்மதேவனை படைத்தாய். உலகிலுள்ள மனிதரை பொய்யர் என்று நினைத்து யமனையும் உடன் படைத்தாய். எல்லோருக்கும் தலைவனே, இப்போது என்னை காக்க வேண்டும் என்கிறார் பெரியாழ்வார். பெரும்பாலான திருத்தலங்களில், அதாவது நம்மளுடைய திவ்ய தேசங்களில் பள்ளிகொண்ட பெருமாள் தனி சன்னதியில் அருள்பாலிப்பாருங்க. அந்த பெருமாளுக்கு ஸ்ராப்திநாதர் அப்படிங்கிற பெயர் வந்து இருக்குது. திருக்கோஷ்டியில் இருக்கக்கூடிய பள்ளிகொண்ட பெருமாளும் ஸ்ராப்திநாதர் தான். அதே மாதிரி நம்மளுடைய கூடலழகர் பெருமாள் கோயிலில் பள்ளிகொண்ட பெருமாள் இருக்கிறார் இல்லைங்களா, அந்த அஷ்டாங்க விமானத்தில், அந்த விமானத்தில் இருக்கிற பெருமாள் கோயில்லையும் வந்து ஸ்ராப்திநாதர் அப்படின்னு தான் பேர் போட்டிருப்பாங்க. அந்த முறையும் நம்ம தரிசிக்கலாம். நிறைய பள்ளிகொண்ட பெருமாள்கள் எல்லாமே வந்து திருப்பாற்கடலில் எப்படி இருக்கிறாரோ சயனக்கோலத்தில் அதே மாதிரியான ஒரு அமைப்பு முறைகளில் தான் நம்மளுடைய பெருமாள்களை இங்கேயே நம்ம தரிசிக்கணும். இப்போது நம்ம திருப்பாற்கடலில் இருக்கக்கூடிய இந்த பாற்கடல் நாதனை வேண்டிக் கொள்ளலாம். நம்ம முக்திக்கு பின்னாடி வந்து பெருமாளை நம்ம தரிசனம் செய்யலாம். ஓம் நமோ நாராயணாய.